ஹலோ ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய EDEN BEACH தான் மக்களே வந்திருக்கோம். இந்த பீச் எப்படி இருக்குது, இங்கே என்னென்ன ஸ்பாட் இருக்குன்றத ஒரு ரிவ்யூவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா EDEN BEACH ஸ்டார்டிங்கில் ஒரு ஈடன் பீச்சுக்கான மேப் லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. இந்த பீச்சில் என்னென்ன எந்தெந்த இடத்துல லொக்கேஷன் ஆயிருக்குன்றத தெளிவாக போட்டிருப்பாங்க. நீங்கள் வேணும் அப்படின்னா இதை பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு உள்ளே போனோம் அப்படின்னா வாங்க, இந்த மாதிரி தான் ஷாப்லாம் இருக்கும். நமக்கு தேவையான பொருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இங்கே என்ன ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கான எல்லா ஐட்டமும் இங்கே கிடைக்கும், வாங்கி சாப்பிட்லாம். அப்படியே உள்ளே போயிட்டு ஒரு லெஃப்ட் எடுத்துங்க அப்படின்னா இந்த மாதிரி தாங்க ஒரு விஷயம் கிடைக்கும். ஃப்ரண்ட்டில் பாருங்கள், ஏகப்பட்ட பேர் இந்த பீச்சுக்கு வராங்க. நம்மளும் போகலாம். போனீங்க அப்படின்னா ஒரு ஆர்ச்சி தெரியும். இந்த ஆர்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பீச்சுக்கான ஒரு அடையாளம். பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பீச்சுக்கும் ஒரு ஒரு அடையாளம் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த பீச்சுக்கு இந்த ஆர்ச்சி தான் அடையாளம். இந்த ஆர்ச்சுக்கு ஃப்ரண்ட்டில் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு பார்க் ரெடி பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்க அப்படின்னா அந்த பார்க் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடத்துல உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம். ஸோ அப்படியே நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா உள்ளே போய்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பாட் நமக்கு வரும். இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெயின் ஒன்று இருக்குது. இது சில்ட்ரன்ஸ்க்காக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க போல். இப்போதைக்கு அது செயல்பாட்டில் இல்லை, அதனால் ஓரம் கட்டிட்டாங்க. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். இந்த மாதிரி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட கடை இருக்கும். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா Sea foods எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக சுட சுட போட்டு தருவாங்க. நீங்கள் ஃபேமிலியோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோட வரீங்க அப்படின்னா இங்கே ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிளேட் போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். அப்படியே இன்னும் கொஞ்சம் உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கேரளா லுக்கில் ஒரு வியூ கிடைக்குங்க. ஏகப்பட்ட தென்னை மரம் இருக்கும். தென்னை மரத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிவர் இருக்கும். இந்த ரிவரில் பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ் வச்சுருக்காங்க. போட் ஹவுஸ்க்கு நீங்கள் சார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா அந்த ரிவரை உங்களுக்கு சுற்றி அழகாக போட் ஹவுஸ் போகிற மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்கும். போட் ஹவுஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா zipline ரைடெலாம் போகிறாங்க பாருங்கள். இந்த ரைடு பிரமாதமாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர் ஹெட்டுக்கு இங்கே 350 சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே நீங்கள் டூர் வந்தீங்கன்னா மறக்காமல் zipline ride போங்க. ஏன்னா இது என்ன சேஃப்டினா அப்படியே கீழே பாருங்கள், தண்ணி கை நீ விழுந்தா கூட நம்ம தப்பிச்சிக்கலாம். இதே மழையாக இருந்தால் யோசிச்சு பாருங்கள். இந்த ரைடை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பீச்சுக்கு போகலாம். பீச்சுக்கு சரி வா போகலாம் அப்படின்னு போனால் மணலுங்க சூப்பராக இருந்தது. அப்படியே நடந்து போயிட்டே இருந்தால் பயபெல்லாம் நமக்கு தெரிஞ்ச பயபெல்லாம் அங்கே உட்காந்துருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தாங்க இவங்களாம். இங்கே என்னடா பண்ணுறாங்கன்னு பார்த்தா காற்று வாங்கிட்டு உட்காந்துருக்காங்களாம். சரி வீடியோக்குள்ளே வாங்க அப்படின்ட்டு ஒரு கவரேஜை போட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பீச்சை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இங்கே ஏகப்பட்ட பேர் குளிப்பாங்க. லாங்கில் குளிக்கக்கூடாது, கிட்டேயே குளிக்கிறது சேஃப் நமக்கு. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட பேர் குளிக்கிறாங்களே, எல்லாருமே சேஃபாக தான் குளிக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேயும் சேஃப் கார்டெலாம் இருப்பாங்க, இருந்தாலும் நம்மளை நம்ம பார்த்துக்கணும். ஸோ அதனால் லாங்கில் போய் குளிக்கிறத தவிர்த்துக்குங்க. இந்த பீச்சை சுற்றி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மேலே பாருங்கள், பேரோப்ளேன் ரைட் போவாங்க. இந்த ரைட் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சாண்ட்னஸ் பீச்சில் தான் இந்த ரைடு இருக்குது. நான் ஏற்கனவே இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன் நம்ம யூடியூப் சேனலில். நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பாருங்கள், கீழே லிங்க் கொடுக்குறேன். இந்த பேரோப்ளேன் ரைடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹைட்டில் தான் பறக்கிறாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் சாண்ட்னஸ் பீச் போனீங்கன்னா இந்த அட்வென்ச்சர் போகலாம். இது எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல.
நீங்கள் பாண்டிச்சேரிக்கு டூர் வந்தீங்கன்னா மறக்காமல் ஈடன் பீச்சை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த சூப்பரான அட்வென்ச்சர்ஸ்லாம் இங்கே இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பீச் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து சின்ன வீராம்பட்டினம்ன்ற கிராமத்தில் தான் இது அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துக்கு நீங்கள் காரில் வந்தீங்கன்னா ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா அங்கே வே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் சின்னது, டிராஃபிக் ஆகுது. ஸோ நீங்கள் காரில் வர்றது என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர். இந்த இடங்கள் வந்து இன்னொரு சிறப்பு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு வந்து கடலில் சேரும்ல, அந்த இடத்துலலாம் இதுவும் அமைஞ்சிருக்குது. நீங்கள் அந்த வியூ பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கும். தண்ணியும் ஒரு மாதிரி கிறிஸ்டல் ஒயிட்டாக ரொம்பவுமே அழகாக இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் வித்தியாசமான கலர் ஃபிஷ்லாம் பார்க்கலாம். பாருங்கள், வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்பவுமே நன்றி. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, see guys.